Welcome to Traditional Tips. For more tips, please visit traditional tips dot com. நீரழிவு நோயை விரட்டும் கரும்பு. கரும்பை சாப்பிடாதவர்களே இருக்க முடியாது. ஏனென்றால் பொங்கல் பண்டிகையில் முக்கிய பொருளாக கரும்புதான் இருக்கும். கரும்பு இனிப்பு சுவையுடன் நீர்ச்சத்து அதிகமாகவும் இருக்கும். எனவே கரும்பை அதிகமாக சாப்பிட வேண்டும். கரும்பில் வைட்டமின், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, பொட்டாசியம், கால்சியம் மற்றும் மக்னீசியம் போன்றவை அதிக அளவில் இருப்பதால் உடலில் எந்த ஒரு ஊட்டச்சத்து குறைபாடுமின்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். கரும்பு மிகவும் இனிப்பாக இருப்பதால் நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட பயப்படுவார்கள். ஆனால் இதில் இருக்கும் இனிப்பானது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவை சீராக வைக்கும். எனவே சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கரும்பை பயமில்லாமல் சாப்பிடலாம். கரும்பு பற்களுக்கு மிகவும் நல்லது. எனவே கரும்பை கடித்து சாப்பிடும் பொழுது பற்களில் படிந்துள்ள கறைகள், ஈறு வீக்கம் போன்ற பிரச்சனைகள் நீங்கும். கரும்பு இயற்கையாக புற்றுநோயை குணப்படுத்தும் தன்மையுடையது. குறிப்பாக பெருங்குடல், நுரையீரல், மார்பக புற்றுநோய் போன்றவற்றிற்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. மதுவுக்கு அடிமையாகி மஞ்சள் காமாலை ஏற்பட்டு மிகவும் அவதிப்படுபவர்களுக்கு இரண்டு டம்ளர் கரும்பு சாற்றுடன் எலுமிச்சை மற்றும் உப்பு சேர்த்து குடிக்க கொடுக்க வேண்டும். இதனால் இரத்தத்தில் கலந்திருக்கும் பிலிருபின் அளவு குறைந்து கல்லீரல் செயல்பாடுகள் மற்றும் பித்த நாளங்களில் அடைப்பு போன்ற பிரச்சனைகளை போக்கும். உடலில் சிறுநீரக குழாய், பிறப்புறுப்பு, செரிமான மண்டல குழாய் போன்ற பல இடங்களில் தொற்று நோய்களினால் எரிச்சல், அரிப்பு, அலர்ஜி போன்றவை ஏற்படும். இவற்றை சரி செய்ய ஒரு டம்ளர் கரும்பு சாறு குடித்தால் அவை சரியாகிவிடும். கரும்புக்கு சிறுநீரக கற்களை கரைக்கும் சக்தி உள்ளது. எனவே தண்ணீர் குடித்தாலும் கரும்பு சாற்றினை அதிக அளவு குடித்தால் சிறுநீரகத்தில் உள்ள கற்களை உடைத்து வெளியேற்றிவிடும். கோடை காலத்தில் உடல் சூடு காரணமாக நாவறட்சி ஏற்படும். எனவே உடல் வெப்பத்தை தணிப்பதற்கு தினமும் ஒரு டம்ளர் கரும்பு சாறு குடிப்பது நல்லது.